பேச்சுக்கலை என்பது உரையாடுதல். இப்போ உரை நிகழ்த்துதல், நம்முடைய கருத்தை பிறருக்கு எடுத்து சொல்லி விளக்கி அவர்களும் மேம்பட செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோட பேசுறோம் பாருங்க. அந்த பேச்சு, அந்த கலை எவ்வாறு இருக்கணும் என்பதை தெரிந்து கொள்வதற்குத்தான் கொஞ்சம் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கேன். இப்ப நாம் ஒரு சபையில பேச வரோம். நாம பேச வருவது நமக்கா அல்லது பிறருக்கா? பள்ளிக்கூடத்துல குழந்தைகளுக்கு பயிற்சி அளிக்க முடியுது ஆசிரியர் பேசுவதற்கு. அந்த இடத்துல அந்த குழந்தையோ அல்லது மாணவனோ பேசுவது மாணவன் மேன்மை அடைவதற்காக, அவனுக்காக தான் பேசுறாங்க. அந்த பேச்சுக்கும் சபையில ஆன்மீகத்துறையில அல்லது அறிவுத்துறையில ஒரு உரை நிகழ்த்துவதற்கும் வித்தியாசம் உண்டு. இவர்கள் பேசுவது ஆடியன்ஸுக்காக, கேட்போர்களுக்காகத்தான் பேசுகிறோம். இதுதான் இங்கே முக்கியம். நாம் கேட்போர்களுக்காக பேசுவது என்று சொன்னா அவர்களுக்கு தேவையான பொருளா இருக்கணும், அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும், கூடுமான வரையில புரிந்து கொள்ள செய்யணும், அதோட வெறுப்படையாத முன்னு நிறுத்திக்கணும். இப்போ ஏதோ ஒன்று பேச தொடங்குற போது அந்த மைக்கை பிடிச்சிட்ட பிறகு அடியோட எல்லாம் மறந்துடுறோம். நமக்கு என்ன என்ன தெரியுமோ அதெல்லாம் சொல்லிட்டே வந்து ஒரு ஓமை காட்டுவதற்காக ஒரு நூல்ல இருந்து ஒரு பாடல் எடுக்கிறது, அந்த பாடலுக்கு உரை போடுவது, அதுக்கப்புறம் அந்த பாடல் சம்பந்தமான இன்னொரு புத்தகத்தில் வர்றதை எடுக்கிறது. இப்படியே போய் போய் இவர் என்ன பேச வந்தாரோ அதை அடியோட மறந்துடுறோம். போன இடத்துல இருந்து திரும்பி வர முடியறதில்லை. அப்போ கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்கும்னு பாருங்க. ஒவ்வொரு நிமிஷமும், அதாவது தடம் தவறி போகும்போது ஒவ்வொரு நிமிஷமும் அது பொருந்தா உணர்வாக இருக்கும். அதை தவிர்க்கணும். ஏன்னா நீங்களெல்லாம் பெரிய உண்மையை, தத்துவத்தை, இயற்கை ரகசியத்தை, வாழ்வின் உண்மைகளை பிறருக்கு உணர்த்தும் ஒரு பொறுப்பை எடுத்துக்கொண்டு இருக்கீங்க, ஆசிரியர் என்ற பொறுப்பில். அப்போ நம்முடைய பேச்சு எப்படி இருக்கணும்? நமக்கு தெரிந்த வரையில அவர்களுக்கு தெரிய வைக்கணும், அவர்களும் அந்த பயனடையணும் என்று நினைக்கிறோம். உட்கார்ந்துருக்காங்க, இன்னும் 10 பேர் பின்னால பேச போறாங்க, நல்ல லிஸ்டையும் பார்த்துட்டாங்க. அவர் எழுந்து நிற்கிற போதே தலைவர் சொல்றாரு, 5 நிமிஷத்துல முடிச்சிங்கன்னுட்டு. அந்த 5 நிமிஷத்துல முடிக்கணும்னு அவர் சொன்னார் பாருங்க, அதை முதல்ல மறக்கிறது.
அதுக்கப்புறம் போக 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 இந்த இடம் கிடைச்சது, அதுலேயே ஒரு இன்ப திகட்டல், அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அப்புறம் அவர் பார்ப்பாரு, மணி பார்ப்பாரு, இப்படி பார்த்து கவனிக்கவே மாட்டார். அவர் எல்லாரும் பார்ப்பாங்க, அவர் பார்க்கவே மாட்டார். அப்புறம் மெதுவாக பின்னால் இன்னொருத்தர் போய் கொஞ்சம் டைம் ஆகுதுங்க நிறுத்திங்கன்னு சொன்னால், அதன் பிறகு அவர் எங்கேயோ போயிருப்பார். அந்த பேச்சை விட்டுட்டு, அந்த பொருளை பற்றி பேசுவதை விட்டுட்டு எங்கேயோ போயிருப்பார். வந்து திட்டுன்னு போட்டுட்டு போவார். அப்போ எப்படி இருக்கும்? விரசமாக. இதெல்லாம் நம்ம அன்பர்களுடைய பேச்சில் வரவே கூடாது. முதல்ல நீங்கள் பேசணும்னு நினைக்கிறீங்க, உங்களை பேச முடியாத சொல்கிறாங்க. என்ன பேச வேண்டும், என்ன கருத்தை சொல்ல வேணும்ட்டு மனதிலேயே ஒரு முக்கியமான கருத்து ஒன்றோ ரெண்டோ சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? அது எப்படி தொடங்குறது எப்படி முடிக்கிறதுன்றதை மாத்திரம் வச்சுக்கொண்டு இந்த பேச்சு கலையில என்னுடைய அனுபவம் வரையில ரொம்ப அன்பர்கள் திறமையாக இருக்காங்க. தொடங்கிறதுக்கு தெரியும், முடிக்கிறதுக்கு தெரியறதில்லை. இது பெரிய சிக்கல் உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு. அது மாத்திரம் இல்லை, பின்னால இருக்கக்கூடியவங்களுக்கு பேச வேண்டியதுக்கு இடமே கிடைக்கிறது இல்லை. அப்படி நீண்டு கொண்டே போனா 8 மணிக்கு முடிக்கிறது 10 மணி ஆகும். எப்படி இருக்கும்? உட்கார்ந்த இடத்துல 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு மேல பார்த்தா உடம்பெல்லாம் கடுக்கும். இந்த கடுக்க வச்சுட்டு அப்படி உட்கார வச்சுட்டு வதை செய்யறதுல யாருக்கு என்ன லாபம்? இதை பேச்சுக்கலையில ஒரு முக்கியமானதா எடுத்துக்கணும். பிறருடைய இன்பத்துக்காக, பலருடைய நன்மைக்காக, அவருடைய வாழ்வின் வளத்துக்காகத்தான் நாம பேசுறோம். அந்த பேச்சில அவர்கள் துன்பம் அடையக்கூடாது என்று எல்லாம் பேசி முடிக்கிற தருவாயில ஒருத்தர் நன்றி கூறுங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இதுதான் சரியான சமயம்னு சொல்லி நன்றி கூற ஆரம்பிச்சு அரை மணி நேரம் இழுத்துட்டு போனா எல்லாரும் புறப்பட தயாரா இருக்கும்போது கால் கடுக்கல்ல இருந்து நாம் விடுபடுறோம் எண்ணிட்டே இருக்கிற போது ஒரு செயின் போட்டு பிடிச்ச மாதிரியான ஒரு உணர்வு வரும். இதெல்லாம் பிறர் உள்ளம் உணர்ந்து பிறர் நிலை உணர்ந்து நம் பேச்சை தொடங்கணும். அது எல்லாமே எந்த பொருள் பற்றி பேசணும் என்பது குறிப்பிடுறாங்களோ அந்த பொருளையே சுத்தி சுத்தி அதையே விளக்கும்வாறு தான் பேச்சு அமையணுமே தவிர நமக்கு என்னென்ன தெரிஞ்சதோ அதையெல்லாம் அங்க கொண்டு வந்துடணுன்றது ஒத்துக்காது. நீங்க 100 தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், அந்த பொருளை பற்றி ஒரு பொருள் கொடுத்து இன்னார் இன்னதை பற்றி பேசுவாங்கன்னு சொன்னா அதை பற்றி பேசுற வரைக்கும் தான் இனிமையாக இருக்குமே தவிர அதை தவிர்த்து வேற இன்னொரு பொருளை நுழைச்சி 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 விட்டா அது தடமாற்றம் தான், திசை மாற்றம் தான், அதுவும் ரசிக்க முடியாது. இதையெல்லாம் நீங்க கவனிச்சு பார்க்கிற போது இப்போ உதாரணமா இந்த யோகம் என்றால் என்னையா என்று யாரோ ஒருத்தர் கேட்குறாங்க. அப்போ உடனே அவருடைய நிலையை பார்க்கணும். எவ்வளோ நேரத்தில் அதை சொல்லி முடிக்கணும்? 5 நிமிஷமா, 2 நிமிஷமா, அல்லது ஒரு வார்த்தையிலையா? சிலர் நம்ம போயிட்டே இருப்போம், வணக்கம் செலுத்துவாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு மரியாதைக்காக என்னங்க நீங்கள் ஏதோ யோகத்தில் சேர்ந்துருக்காப்புல, அந்த யோகம் என்ன என்னங்கன்னுட்டு அந்த பக்கம் கண்ணை வச்சுக்கிட்டு காலை தயாராக வச்சுக்கிட்டு உங்களை கேள்வி கேட்பாங்க. அது நான் மறுபடியும் சந்திக்கிற போது அமைதியாக பேசிக்கொள்ளலாங்க சொல்லிட்டு திரும்ப வேண்டித்தான். நாம் அந்த இடத்துல போய் நீங்க இந்த புன்னல் யோகம் சொன்னா ஏற்கனவே இந்த மாதிரி பதிவு இருக்கிறது, சஞ்சித கர்மம், பிராரத்த கர்மம், இதையெல்லாம் இப்படி பதிவாக இருக்கிறது. அதுதான் மணி. இப்ப விளக்க ஆரம்பிச்சீங்கன்னா என்னடா இது சனி இவங்களால ஏலா வந்துட்டாரு. இதெல்லாம் அதாவது பேசும்போது அந்த பேச்சு உயர்வாக இருக்கணும், மதிப்புடையதாக இருக்கணும், பலனுடையதாக இருக்கணும் என்ற போது அந்த பேச்சு பலனுடையதாக எப்படி அமைகிறதோ அந்த அளவுதான் பேசுபவர்கள் மேல மதிப்பு ஏற்படும் மக்களுக்கு. அப்படி இல்லை, ஆள் பார்த்தாலும் அப்படி திரும்பி போவாங்க, இவன் என்ன மாட்டிக்கிட்டான். இதெல்லாம் நான் கோடிட்டு இப்ப காண்பிச்சிருக்கேன். இனிமே நீங்க உங்களுக்கு தெரியாது இல்ல, ரொம்ப பேருக்கு தெரியும், ரொம்ப பேர் பேசுறீங்க, பள்ளிக்கூடத்துலயோ அல்லது சங்கங்கள்லயோ பேசியிருக்கிறீங்க. இந்த சிறு நுட்பங்களை முதல்ல வச்சுக்கிட்டு நீங்க பேச ஆரம்பிங்க. ரொம்ப பேசவே நமக்கு பழக்கம் இல்லைன்னு வச்சுங்க, 4-5 சொல்லு என்னென்ன சொல்லணுமோ அந்த குறிப்பா அது வரைக்கும் எடுத்து சொல்லிட்டு வாழ்க வளமுடன் என்று முடிச்சுக்கிட்டு வரலாம். அது ரொம்ப நல்லது. இப்போ நீங்க வர வர நாம பார்க்கிறோம். இன்னொன்னு, மெயின் பேச்சாளரை ஒருத்தர் போட்டிருப்பாங்க. அவர்களுக்கு துணையாகவோ அல்லது காலம் கடக்கிறதுக்காகவோ வேண்டி ஒரு 4 பேரை போடுறது உண்டு. இந்த 4 பேர்ல ஒருத்தர் அரு அருன்னு அறுத்துக்கிட்டே இருப்பார். அப்ப என்ன நினைக்கணும், இது நம்ம பேச்சை கேட்கணுன்றதுக்காக வரல, குறிப்பாக ஒரு மெயினா இன்னும் ஒருத்தர் போட்டிருக்காங்க, அவங்க பேச்சை கேட்கறதுக்கு தான் எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க. அதை நாம குறுக்கிட கூடாது. அதனால அந்த பேச்சுக்கு இந்த விழாவுக்கு சம்பந்தமான ஒரு உற்சாகமான வார்த்தைகள் ஏதாயிலும் சொல்ல முடியுமா என்று எடுத்து பார்த்து அது வரைக்கும் சொல்லிட்டு நாம் வந்தோமானா மரியாதைக்கு மரியாதை உண்டு, இனிமையாகவும் இருக்கும். இதையெல்லாம் மனதில் வச்சு ரொம்ப சிரமமே இல்லை, கொஞ்சம் விழிப்பு. நான் சொல்ற மாதிரி இக்னோரன்ஸ்ன்னுட்டு இதுவரையில வந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு நான் வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிச்சோம். ஒவ்வொரு நாளும் நமக்கு சமுதாயத்தில், இயற்கையில், நம்முடைய சுய அனுபவத்தில் மூலமாக ஒவ்வொரு பொருளாலையும் ஒவ்வொரு செயலாலையும் இயற்கை நமக்கு நல்லதோர் பாடத்தை கற்றுக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு செயல்லையும் நமக்கு இயற்கை தன் மடியை திறந்து ரகசியங்களை தெரிவித்துக் கொண்டே இருக்கிறது. நாம் பிடித்து கொள்ள வேண்டியதுதான், அதை விடக்கூடாது. அப்படி பார்க்கிற போது ஒவ்வொரு இடத்துல உள்ள அனுபவம், இதுவரையில தெரிந்த அனுபவங்கள், இவர்களுக்கு மதிப்பு. நமக்கு தெரிந்ததுக்கு நமக்கு மதிப்பு கொடுக்கலன்னு சொன்னா நமக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் யார் நம்ம மதிப்பாங்க? முடியாது. அதனால நமக்கு தெரிந்த அனுபவத்தை, இந்த மூன்று முக்கால ஞானம் என்று ஒரு வார்த்தை இருக்குது. அதை பின்னால வந்தவங்க சில இடங்கள்ல தவறாக உபயோகப்படுத்தியிருக்காங்க. அது குறிப்பு என்னன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எந்த செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு உரிய முற்கால அனுபவம் அவனுக்கு உண்டு. இந்த செயல் செய்வதற்கு உரிய சூழ்நிலை அமைப்பு உண்டு. அதே போல இந்த செயலை இந்த நேரத்தில் இப்படி செய்தானேயானால் என்ன விளையும் என்பது அவனுக்கு நன்றாக தெரியும், கவனிச்சு பார்த்தா. அப்போ பழைய அனுபவத்தையும் மறவாத தற்கால சூழ்நிலையும் கணித்து கொண்டு எதிர்கால விளைவறிந்து அளவோடு முறையோடு செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குது பாருங்க. விழிப்பு நிலையோட அளவு முறை கண்டு ஆற்றும் செயல் திட்டம், இதுதான் முக்கால ஞானம்னு சொல்றது. அது என்ன மகரிஷிகள் தான் முக்கால ஞானம் இருக்கும் என்பது அல்ல, ஒவ்வொருவருக்கும் இருக்குது. எந்த செயலுக்கும் அதற்குரிய அனுபவம், பழைய அனுபவம் இருக்கிறது, இந்த கால சூழ்நிலை இருக்கிறது. அந்த சூழ்நிலைன்னா ஒரே செயல் ஒரு சூழ்நிலையில நன்மையாக இருக்கும், அதே செயல் இன்னொரு சூழ்நிலையில தீமையாக கூட இருக்கும். அதை சூழ்நிலையினால அந்த செயல் விளைவு வேறுபடும். அதை கண்டுபிடிச்சோம்னா இந்த சூழ்நிலையில இன்னார் மத்தியில நான் எப்படி நடந்து கொள்ளணும், அப்படி நடந்து கொண்டா என்ன விளைவு உண்டாகும், எதிர்கால விளைவை ஊன்றி கவனிச்சு கொண்டோமானால் அதான் தற்கால சூழ்நிலை, பிற்கால விளைவு, முற்கால அனுபவம். முக்கால அனுபவம், தற்கால சூழ்நிலை, பிற்கால விளைவு, இந்த மூன்றையும் இணைத்து கொண்டு செயல்படும் போது ஒவ்வொரு செயலும் நன்றாக சிறக்கும். அதுதான் அவேர்னஸ், விழிப்பு நிலை என்று சொல்வது. அந்த விழிப்பு நிலைக்கு எல்லோரும் நாம் பழகிக்கொள்வோம். எப்பொழுதும் எந்த செயல் செய்தாலும் அதற்குரிய முற்கால அனுபவத்தை கொஞ்சம் நினைவுபடுத்திக் கொள்வோம். அதே நேரத்தில் சூழ்நிலையும் கணித்துக் கொள்வோம், விளைவையும் கணித்துக் கொள்வோம். கூடுமான வரையில் அப்படி செய்தால் அதன் பிறகு போக போக என்ன ஆகும்னா கரெக்டாக என்ன செய்யணும் என்றதும் தெரியும், என்ன விளையும் என்பது தெரியும். செய்கிற செயலெல்லாம் சித்தியாகத்தான் இருக்குமே தவிர ஒன்று கூட ஃபெயில் ஆகாது. இந்த முறையில் பேச்சுக்கலையை நீங்கள் நல்ல முறையில் வளர்த்து கொள்வதற்கு உங்கள் குடும்பத்தில் இருந்து சங்கங்களில் பேசும்போதோ அல்லது மற்றவர்களாண்ட பேசும்போதோ கூட அவர் இன்னார், இன்ன உறவினர், இன்ன நேரத்தில் இவ்வளோதான் நான் பேசணும், இன்னதுதான் அவருக்கு சொல்லணும், அல்லது மௌனமாகவே இருக்கணும் என்ற இடத்துல மௌனமாகவே இருக்கலாம். அவங்க கேட்டுக்கொள்ள தயாராக இல்லாத காலம் இருக்கும். அங்கே கூட போய் நமக்கு தெரிஞ்சது ஏதாவது சொல்லலாம்னு வாயை திறந்து விடுறது அது தேவையில்லாத இருக்கும், வெறுப்புடையதாக இருக்கும். இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு நாம் செயல்பட்டோமையானால் இப்போ நாம் செய்யக்கூடிய எதிர்காலத்தில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பை நல்ல முறையில் நிறைவேற்றி உலகமே நமக்கு ஒத்து வரக்கூடிய அளவில், நட்பாக வளரக்கூடிய அளவில் செய்து கொள்ளலாம் என்று கூறி இந்த உரையை முடிக்கிறேன். வாழ்க வளமுடன்.